வணக்கம் மக்களே, உங்கள் Nagu Land Promoters வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். அந்த வீட்டு மனை எங்கே இருக்குன்னா, நம்ம நாகர்கோவில் புத்தேரி இறச்சகுளம், அடுத்து நம்ம ஈசாந்திமங்கலம், அங்கே தான் ஒரு பதிமூன்றரை சென்டில் வந்திருக்கு. ஒரு அருமையான வீட்டு மனை பார்த்துடுங்க. பக்கத்தில் சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த இடம் தான். அது வந்து மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலே ஒரு ஐம்பது மீட்டர் ஐம்பது மீட்டர் தான் வரும். அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குது, தண்ணி வசதி எல்லா வசதியுமே இருக்குது. நல்ல ஒரு அருமையான வீட்டு மனை பார்த்துடுங்க. இந்த மனைக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்காங்கன்னா, ஒரு சென்ட்டுக்கு வந்து மூன்றரை லட்ச ரூபா கேட்காங்க. இந்த மனைக்கு ஒரு சென்ட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா கேட்காங்க. இந்த இது வந்து உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தேவைன்னா நம்ம Nagu Land Promoters-ஐ வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்மகிட்ட குறைந்த விலைகளில் தென்னந்தோப்புகள்லாம் இருக்குது. தென்னந்தோப்புகள், வயல்கள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.